ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். Dhivya Teaching Centerல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. இப்ப நம்ம பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் 12th வந்து எக்கனாமிக்ஸ் முடிச்சிருக்கோம் இல்லைங்களா? இது வந்து தேர்ட் வீக்குக்கு உண்டானதா நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில பணம் சேமிப்பு மற்றும் முதலீடு இன்னைக்கு பாத்திரலாம், ஓகேங்களா? நான் வந்துட்டு Outsource GS notes வந்துட்டு போட்டுட்டேன், அதை வந்துட்டு ரெஃபர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அது படிச்சுதாங்க ஆகணும். அதனாலதான் நான் ஸ்கூல் புக் முடிச்சுட்டு அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன், அதையும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு இதுல என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்குன்னு பாத்திரலாம் வாங்க. ஓகே, கற்றல் படைப்பாற்றலை ஏற்படுத்தும், படைப்பாற்றல் சிந்தனையை தூண்டும், சிந்தனை அறிவாற்றலை அளிக்கும், அறிவாற்றல் உங்களை சிறந்தவராக்கும். சொன்னது யாருங்க? APJ Abdul Kalam. எவ்வளவு அருமையான ஒரு கூற்று சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஓகே, நம்ம இந்த பாடத்துல வந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தின் பரிணாம வளர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மதிப்பு, இயல்பு, செயல்பாடு மற்றும் பணத்தோட முக்கியத்துவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறாங்க. சேமிப்பு மற்றும் முதலீடு இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். கருப்பு பணம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தி பாத்திரலாங்க. இப்போ இதுல எல்லாம் ஒன்றும் பெருசா இம்பார்ட்டன்டா இருக்காது, இருந்தாலும் நான் அதை வாசிச்சிடுறாங்க, என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பணம் ஒரு கண்கவர் பொருள் மட்டுமல்லாமல் ஆர்வத்தை தூண்டக்கூடியதாகும். இது மாணவர்களுக்கு பிடித்தமான முக்கிய கூறு. பணத்தின் வரலாறு மற்றும் பணத்தை பல்வேறு காலங்களில் எவ்வாறு வெவ்வேறு வகையாக பயன்படுத்தப்பட்ட முறை ஒரு சுவாரஸ்யமான கதை. அந்த கதையை பத்தி தான் நம்ம இதுல தெரிஞ்சுக்க போறோம். நவீன வடிவங்களில் பணம் வங்கி அமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. பணம் ஒரு அடிப்படை கண்டுபிடிப்பு. அன்றாட பரிவர்த்தனைகளுக்கு இது எளிதானது. மதிப்புமிக்க பண்டங்கள் மற்றும் பணிகளை மதிப்பிடவும், செல்வத்தை சேமித்து வைத்து எதிர்கால வாணிபத்திற்கும் வழிவகுக்கிறது. இப்போ அந்த கூற்று வந்து முக்கியமானது, இதை பாத்துக்கலாங்க. பொது ஏற்பு தன்மையை அடிப்படையாக கொண்டு, பண்டங்கள் வாங்கும் போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம், ஓகேங்களா? செலுத்தக்கூடியது, வாங்கி ஒரு பொருளை வந்து வாங்குறதுக்கு எதை வந்து கொடுக்குறோமோ அதை எல்லாமே வந்துட்டு பணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்னு சொன்ன யாருங்க? ராபர்ட்சன். யாருங்க? ராபர்ட்சன். ஓகே, பணத்தின் பரிணாம வளர்ச்சி. பணத்தின் பரிணாம வளர்ச்சி. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜீனோ, என்னங்க மொனேட்டா ஜீனோ அப்படிங்கிறதுல இருந்து தான் பெறப்பட்டது, ஓகேங்களா? அப்ப இது என்னன்னு பாத்துக்கணும். மொனேட்டா ஜீனோங்கிற அந்த ஒரு ரோம் வார்த்தை. ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும். அதாவது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும், சரிங்களா? இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னங்க ரூபாய் அப்படிங்கக்கூடிய சொல்ல எந்த வார்த்தைங்க? அப்போ எது எது என்னென்ன இதுன்னு பாத்துக்கணும். சமஸ்கிருதம். ரூபியா அப்படின்னா வெள்ளி நாணயம். ரூபியா அப்படின்னா நம்ம பின்னாடி பார்ப்போம், ஹிஸ்டரியில எல்லாம் நீங்க படிப்பீங்க. ரூபியா என்றால் வெள்ளி நாணயம் என்று பொருள். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் வந்துட்டு கதை மாதிரி கொடுத்திருப்பாங்க. நம்ம இதுக்கு வந்துடலாம். பண்டமாற்று முறை. பண்டைய காலத்துல பணம் பயன்படுத்தப்படாமல் பண்டத்திற்கு பண்டம் பரிமாற்றம் நடைபெற்றதை பண்டமாற்று முறை அப்படின்னு சொல்றோம். ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குறது, அவ்வளவுதாங்க. பண்டமாற்று முறை ஒரு பழைய பண்டமாற்று முறைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து இங்க பாத்திரலாங்க. பண்டமாற்று முறையில் சில குறைபாடுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, இருமுக தேவை பொருத்தமின்மை. இருமுக தேவை பொருத்தமின்மை அப்படின்னா, இப்ப நான் வந்துட்டு எனக்கு தேவை இருக்கிற பட்சத்துல நான் அந்த பொருளை கொடுத்து, இப்ப நான் ஒரு பால் வந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க அதுக்கு பதிலா அரிசி தர்றாங்க. ஆனா வந்து என் வீட்டுல நிறைய அரிசி இருக்கு, ஆனா அவங்க கிட்ட கொடுக்கக்கூடிய மதிப்பாக அரிசி மட்டும்தான் இருக்கு. அப்படிங்கும்போது தேவையில்லாத பொருளை நம்ம கொடுத்து வாங்குற மாதிரியான இதை தான் இருமுக தேவை பொருத்தமின்மை, ரெண்டு பேருக்கு பொருத்தம் இல்லாம இருக்கிறது. பொதுவான மதிப்பின் அளவுகோல், சரிங்களா? பொதுவான மதிப்பின் அளவுகோல். பொருட்களின் பகுபடாமை, பொருட்களின் பகுபடாமை, செல்வத்தை சேமிப்பதற்கான சிரமங்கள், சிரமங்கள்லாம் இருக்குது. நிறைய வந்து பொருள் இருக்கும்போது இப்ப தங்கம் காசுன்னா பீரோல போட்டு பூட்டி வச்சிடலாம். ஆனா அரிசி பருப்பு இதெல்லாம் வந்துட்டு பூட்டி வைக்க முடியுங்களா? அந்தந்த காலத்தோட அந்த புழு பூச்சி இதெல்லாம் அரிச்சிடும் இல்லைங்களா, வீணா போயிடும். அதை வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு குறைபாடுகளா இருக்கு. பணத்தின் பரிணாம வளர்ச்சியின் பல நிலைகள் என்னென்னு பார்க்கலாம். பண்ட பணம், உலோக பணம், காகித பணம், கடன் பணம், நிகர் பணம் இதெல்லாம் வந்து சமீப கால பணத்தின் வடிவங்கள். காலம், இடம் மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு பணம் பல நிலைகளில் உருவானது. ஓகேங்களா? ஓகே, பண்ட பணம்னா என்னென்னு பார்த்தோம்னா ரோமம், தோல், அப்புறம் வந்து உப்பு, அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து வந்துருங்க. சரிங்களா? இதெல்லாம் ஆயுதம், இதெல்லாமே வந்துரும். இது வந்து ஒரு பண்டத்தை கொடுத்து இன்னொரு பண்டத்தை வாங்குறதுனால பண்ட மாற்று முறைன்னு. அதாவது உலோக பணத்தின் வரலாறு வந்து பாத்திரலாங்க. தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்கள் உலோக பணமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உலோகத்தின் நிலையான எடை மற்றும் துல்லியம், குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆகியவை முத்துரையுடன் பரிமாற்ற கருவியாக செயல்பட்டது. அது வெவ்வேறு பிரிவுகளாக எளிதாக பிரிப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் செலுத்துவதற்கும் வசதியாக இருந்திருக்குன்னு சொல்ல வர்றாங்க. அடுத்து பண்டைய வரலாற்று ஆசிரியரான ஹெரோடோட்டஸ் அப்படிங்கிறவரு கிமு, எப்பங்க கிமு அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு 8ஆம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். ஆனால் லிடியாவை விட பல நூற்றாண்டு காலமாக இந்தியாவில் தங்க நாணயங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, உலோக நாணயங்கள். இப்போ இந்த உலோக நாணயங்கள் வெளியீட்டாளர்கள்ல சீனா, மத்திய கிழக்கு லிடியாவுடன் பண்டைய இந்தியாவும் உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. பொது ஆண்டுக்கு முன்னாடி அதாவது 6ஆம் நூற்றாண்டுல முதல் முறையாக மகாஜனபதங்கள் ஆட்சியில தான் பூரணாஸ், அப்புறம் வந்துட்டு கர்ஷ பணம், பனாஸ் அப்படிங்கக்கூடிய நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. எந்த நூற்றாண்டுன்னு பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை மௌரியர்கள் துளையிட்டு வெளியிட்டனர். அப்ப யாருங்க வந்து துளையிட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க? மௌரியர்கள். என்னென்னங்க? தங்கம், வெள்ளி, தாமிரம், ஈயம் இதெல்லாம் வந்து மௌரியர்கள் வந்து துளையிட்டு வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்திய கிரேக்க குஷான அரசர்கள் கிரேக்க மரபுப்படி சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. யாருங்க? குஷானர்கள். ஓகேங்களா? அடுத்து 12வது நூற்றாண்டுல டெல்லி துருக்கி சுல்தான்கள் வந்துட்டு நாணயங்கள்ல இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து வெளியிட்டிருக்காங்க. தங்கம், வெள்ளி, தாமிரத்தால் ஆன நாணயங்களை டாங்கா என்றும் மதிப்பு குறைந்த நாணயங்களை ஜீட்டால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க? தங்கம், வெள்ளி, தாமிரம் இந்த நாணயங்கள் எல்லாம் டாங்கா அப்படின்னும் மதிப்பு குறைவான நாணயங்களை ஜிட்டால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப தங்கம் இதெல்லாம் வந்து என்னன்னு பாத்துக்கோங்க, டாங்கா பாத்துக்கோங்க, ஜிட்டால் பாத்துக்கோங்க. அடுத்து 1526ல முகலாய சாம்ராஜ்யம் முழு சாம்ராஜ்யத்திற்கான பணவியல் முறையை ஒருங்கிணைத்தும் இந்த சகாப்த பரிணாம பண வளர்ச்சியில் செர்சா சூரி ஹுமாயூனை தோற்கடித்து ஆட்சியில் இருந்த போது 178 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். அது ரூபியா அப்படின்னு அழைக்கப்பட்டது. 40 தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை என்ன சொல்றாங்க? 40 தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. முகலாய காலம் முழுவதும் வெள்ளி நாணயம் பயன்பாட்டில் வந்து இருந்தது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி 1600ஆம் ஆண்டில் முகலாய நாணயத்தை பிரபலப்படுத்தியது. ஆனால் 1714ல முகலாய பேரரசர் பாருக் ஷாயர், யாருங்க? பாருக் ஷாயர் ஆங்கிலேயர்களுக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தவர் யாருன்னு பாத்துக்கணும், சரிங்களா? ஓகே. அடுத்து ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா, என்ன கரோலினா அப்படின்னு சொல்லியும், வெள்ளி நாணயங்களை ஏஞ்சலினா அப்படின்னும், செம்பு நாணயங்களை கப்ரூன் அப்படின்னும், வெண்கல நாணயங்களை டின்னி அப்படின்னு அழைத்திருக்காங்க. அப்ப ஆங்கிலேயர்கள் வந்துட்டு எப்படி எப்படியெல்லாம் வந்து நாணயங்களை வந்து அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா அப்படின்னும், வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா அப்படின்னும், செம்பு நாணயங்கள் கப்ரூன்னும், வெண்கல நாணயங்கள் டின்னி என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து இங்க கொடுத்திருக்காங்க உலோக பணம் எப்படி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு கொடுத்திருக்காங்க, சரிங்களா? அடுத்து உலோக பணம் அப்படின்னு என்னங்க? மனித நாகரீகத்தின் முன்னேற்றத்தில் பண்ட பணம் உலோக பணமாக மாறியது. தங்கம், வெள்ளி, தாமிரம் போன்ற உலோகங்களை எளிமையாக கையாளப்பட்டதால அவற்றின் அளவு எளிதாக அறிந்து கொள்ளப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட வரலாற்றின் பெரும் பகுதியில் இவ்வகையான பணம் முக்கிய பங்கு வகித்தது, அதாவது உலோக பணம். ஓகேங்களா? அடுத்து காகித பணம்.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தங்கத்தை சேமிப்பதன் அடிப்படையில் ஆரம்பித்த காகித பணத்தின் வளர்ச்சி அந்த சேமிப்புக்கு பொற்கொள்ளர்கள் ரசீதுகளை வந்து வழங்கியிருக்காங்க. பொற்கொள்ளர்களோட ரசீது பணத்தின் பதிலியாகவும் மேலும் காகித பணமாகவும் மாறியது. அந்த ரசீது தான் பாத்துக்கோங்க எப்படி பணமாக மாறியிருக்குன்னு சொல்றாங்க. காகித பணத்தை கட்டுப்படுத்துவதும் ஒழுங்குபடுத்துவதும் அந்நாட்டின் மைய வங்கி ஆகும். மைய வங்கி என்னங்க? மைய வங்கி தான் காகித பணத்தை கட்டுப்படுத்துவதும் ஒழுங்குபடுத்துவதும். இந்தியால 1935ல நிறுவப்பட்ட இந்த RBI பணத்தை அச்சிடுதல், ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல் இந்த பணிகளை செய்கிறது. என்னங்க RBI என்னங்க பண்ணுது? காகித பணத்தை வந்து அச்சிடுதுங்க, ஒழுங்குபடுத்துதல், கட்டுப்படுத்துதல் இந்த பணிகளை எல்லாம் வந்து RBI தாங்க பண்ணுது. தற்போது பணத்தின் பெரும் பகுதி முக்கியமாக செலாவணி பணம் அல்லது காகித பணம் இந்திய ரிசர்வ் வங்கியால வெளியிடப்பட்டதாகும். சரிங்களா? ஓகே. அடுத்து கடன் பணம் அல்லது வங்கி பணம். இதுல வந்து என்னென்னலாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிகர் பணம், உண்டியல், கருவூலக பட்டியல், அப்புறம் வந்து பத்திரம், கடன் பத்திரங்கள், சேமிப்பு பத்திரங்கள் ஆகியவற்றின் பயன்பாடுகள் பண பரிணாம வளர்ச்சியின் இறுதி நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பணத்தின் சமீபத்திய வடிவங்கள் என்னென்னா, நெகிழி பணம், அது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நெகிழி பணம். அடுத்து மின்னணு பணம், நிகழ்நிலை வங்கி, இணைய வங்கி, மின் வங்கி, மின்னணு வங்கியை தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம் நெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து இங்க வந்துடலாங்க. பணத்தின் மதிப்பு இரு வகைகள், பணத்தின் அகமதிப்பு, பணத்தின் புறமதிப்பு. அகமதிப்பு அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, பணத்தின் அகமதிப்புங்கிறது உள்நாட்டில் உள்ள பண்ட பணிகளின் வாங்கும் சக்தியை குறிக்கக்கூடியது அகமதிப்பு அப்படின்னும், பணத்தின் புற மதிப்புங்கிறது வெளிநாட்டில் உள்ள பண்ட மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஓகே. அடுத்து பணத்தின் குறியீடு. இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த, என்னங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, இது நல்லா பாத்துக்கணும். அதாவது இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த டி உதயகுமார்னு சொல்லுவாங்க இவரை, இவராலதான் வடிவமைக்கப்பட்டது. ஜூலை 15, 2010 அன்று இந்திய அரசால அங்கீகரிக்கப்பட்டது. அப்ப எப்பங்க? ஜூலை 15, 2010. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பணத்தின் தன்மை. ஸ்டோஸ்கி அப்படிங்கிறவரு என்ன கருத்து சொல்றாருன்னா, பணம் என்பது ஒரு கடினமான கருத்தாகும். ஏனெனில் அது வேறுபட்ட துறைகளில் ஒன்றல்ல, மூன்று பணிகளை குறிப்பிடுகிறது. அவை ஒவ்வொன்றும் கணக்கீட்டின் அலகு, மதிப்பின் அளவுகோல் மற்றும் மதிப்பின் நிலைக்களன்களை குறிக்கிறது. அப்போ என்னென்ன மூன்று நிலைகள்னு சொல்லியிருக்காங்க? அலகு, மதிப்பின், அப்புறம் வந்து மதிப்பின் அளவுகோல், மதிப்பின் நிலைக்களங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சர்ஜான் ஹிக்ஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. சர்ஜான் ஹிக்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸ்டோவ்ஸ்கி என்ன வந்து சொல்றாருன்னு பாத்துக்கோங்க. அடுத்து பேராசிரியர் வாக்கர் அப்படிங்கிறவரு எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு வாக்கர் சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்து சில வல்லுநர்கள் என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, பணமாக பிரகடனம் செய்யப்படும் எவையும் பணமாகும் என்று பணத்தை சட்டப்பூர்வமான சொற்களால வரையறுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து இது பாத்துக்கலாங்க. பணத்தின் பணிகள், முக்கிய பணிகள் என்னெல்லாம் பண்ணுது? பரிமாற்ற கருவி அல்லது பண செலுத்துகை, மதிப்பின் அளவுகோல். இரண்டாம் நிலை பணிகள் பாத்தீங்கன்னா எதிர்கால செலுத்துகைக்காக நிலை மதிப்பு, மதிப்பின் நிலைக்கலன் அல்லது வாங்கும் சக்தியின் நிலைக்கலன், மாற்று மதிப்பு அல்லது மாற்று வாங்கும் சக்தி என்னென்னு பாத்துக்கோங்க, அது மட்டும் போதுமானது. இதர பணிகள் கடன் அடிப்படையில் இயக்கப்படுகிறது. இரண்டாவது மூலதனத்தின் உற்பத்தி திறன் அதிகரிப்பு. மூன்றாவது நாட்டு வருவாயின் அளவீடு மற்றும் விநியோகம். என்னென்னு பாத்துக்கோங்க, போதுமானது. பணம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து பணவீக்கம் மற்றும் பண வாட்டம். பண வீக்கம் அப்படின்னா விலைகள் எல்லாம் உயர்ந்து பணத்தினுடைய, இப்போ ஒரு செல்லு இருக்கு அப்படின்னா 1,00,000 ரூபாய் உயர்ந்துருச்சு அதோட ரேட்டு, அப்ப பணத்தினுடைய மதிப்பு என்னங்க ஆகும்? வீழ்ச்சி அடைந்து விடும். பண வாட்டம் அப்படின்னு என்னன்னா விலைகள் எல்லாம் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்ந்து விடும். ஓகேங்களா? அப்ப ஏதாவது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னொன்னு வந்துட்டு ஈஸியா கண்டுபிடிச்சலாம். இப்ப பண வாட்டம் அப்படின்னா விலைகள் எல்லாம் கம்மி ஆயிட்டுங்க, பணத்தோட மதிப்பு வந்துட்டு உயர்ந்து விடும். சரிங்களா? ஓகே, அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? வங்கியில் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். சேமிப்பு எப்படி எப்படிலாம் வந்துட்டு சேமிக்கலாம். வருவாயில் நடப்பு நுகர்வுக்கு பயன்படாத ஒரு பகுதி சேமிப்பு அப்படின்னு சொல்லி வரையறுக்கப்படுது. தற்போதைய நுகர்வுக்காக பயன்படுத்தப்படாமல் எதிர்கால பயன்பாட்டிற்கு ஒதுக்கி வைக்கிறது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு காமனான ஒரு இதுதாங்க. ஒரு நபர் பணத்தை சேமிக்க பல வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர் சேமிப்பு கணக்கு, அப்புறம் வந்து சேமிப்பு வைப்பு, நடப்பு கணக்கு வைப்பு, நிரந்தர வைப்பு, சேமிப்பின் நன்மைகள்லாம் என்னென்னு ஒரு பேசிக்கா வந்து கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இது வந்துடலாங்க. ஓகே, இங்க பாருங்க, பல்வேறு முதலீட்டு கருவிகளில் முதலீடு செய்யலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பங்கு வர்த்தகம், பத்திரங்கள், பரஸ்பர நிதி, காப்பீடு, ஆண்டு தொகை, வைப்பு கணக்கு அல்லது வேறு பல பத்திரங்கள் அல்லது சொத்துக்கள். சரிங்களா? இது மூலமால முதலீடு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கருப்பு பணம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இங்க கொடுத்திருக்காங்க. கருப்பு பணம் என்பது கணக்கில் கொண்டு வராத பணத்தின் ஒரு வடிவம் தான் கருப்பு பணம். இது பெரும்பாலும் வணிக மக்களால தோற்றுவிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அடுத்து இங்க ஒரு ஒப்பீடு கொடுத்திருக்காங்க. சேமிப்புனா என்ன, முதலீடுனா என்ன. சேமிப்போட பொருள், சேமிப்பு அப்படிங்கிறது தனிநபர் வருமானத்தில் நம்ம நுகர்வுக்கு நமக்கு தேவைக்கு போக பயன்படாத ஒரு பகுதி சேவிங் பண்ணி வைக்கிறது. முதலீடு அப்படின்னா மூலதன சொத்துக்கள்ல நிதி முதலீடு செய்யும் செயல்முறையை வந்துட்டு குறிக்குது. சரிங்களா? நிதியை வந்துட்டு ஃபர்ஸ்டே முதலீடு பண்ணி வச்சு இது பண்றது. ஓகேங்களா? நோக்கம், இந்த சேமிப்பினுடைய நோக்கம் என்னன்னா குறுகிய கால அல்லது அவசர கால தேவைகளை வந்து நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நம்ம சேவிங் பண்ணி வைப்போம். இப்ப வந்து முதலீடு பாத்தீங்கன்னா மூலதன உருவாக்கத்திற்கும் வருவாய்க்கும் முதலீடு உதவுகிறது. புரியுதுங்களா?
ஒண்ணுல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்றது எதுக்குங்க? இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தானங்க. அடுத்து இடர்பாடுகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேமிப்பை பொறுத்தளவுக்கு குறைந்த அல்லது புறக்கணிக்கப்பட்ட அளவு, இது வந்து மிக அதிகம் அப்படிங்கிறாங்க. இது என்னென்னு சும்மா பாத்துக்கோங்க போதும். நீர்மைத்தன்மை அப்படின்னா அதிக நீர்மைத்தன்மையுடையது சேமிப்பு, குறைந்த நீர்மைத்தன்மையுடையது முதலீடு. ஓகேங்களா? அடுத்து பண மதிப்பிழப்பு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2016 நவம்பர்லங்க 8ஆம் தேதி இந்தியால இந்திய அரசாங்கம் என்னங்க பண்ணுது? கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது. அப்ப எந்த ஆண்டு அதை மட்டும் பாத்துக்கோங்க. பொருளாதாரத்தின் கருப்பு பணத்தின் விளைவுகள் என்னென்னு பார்த்தோம்னா, பொருளாதாரத்துல ஒரு புறம் வளர்ச்சியும் மறுபுறம் வளர்ச்சியற்ற நிலை ஏற்பட்டு இரட்டை பொருளாதாரத்தை உருவாக்கும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்டா கொடுத்திருக்காங்க. செகண்ட், உண்மை அளவை குறைத்து மதிப்பீடு செய்வது. மூன்றாவது, வரி ஏமாற்றுதல் மூலம் அரசுக்கு வருவாய் இழப்பு. வரி ஏமாற்றுதல் மூலமாக என்னங்க ஆகுது? அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுது. நான்காவது, சமத்துவம் வலுவிழத்தல். சமத்துவம் வலுவிழத்தல். அடுத்து ஐந்தாவது, பணக்காரர் மற்றும் ஏழைகளிடையே இடைவெளி அதிகரித்தல். ஆறாவது, ஆடம்பர நுகர்வு செலவு. சரிங்களா? வாங்கக்கூடிய திறன், அதாவது எக்ஸ்ட்ரா வந்து செலவு பண்றது. ஏழாவது, உற்பத்தி முறையில் விலகல். எட்டாவது, பற்றாக்குறை பணத்தை விநியோகித்தல். ஒன்பதாவது, சமுதாயத்தில் பொது ஒழுக்க நிலைகளின் வீழ்ச்சிகள். அடுத்து உற்பத்தி மீதான விளைவுகள். இந்த பாயிண்ட் வந்து நீங்க நல்லா பார்த்து வச்சுக்கணுங்க. அடுத்து கருப்பு பணத்திற்கு எதிராக சமீபத்திய நடவடிக்கைகள் என்ன அப்படின்னா, இந்தியா மற்றும் பிற நாடுகளின் அழுத்தத்தினால் சுவிட்சர்லாந்து உள்ளூர் சட்டங்களின் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தி சுவிஸ் வங்கி வெளிநாடுகளுக்கு உதவுகிறது. சரிங்களா? ஓகே. அடுத்து உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரில் கருப்பு பணத்தை கண்காணிக்க சிறப்பு விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. அப்புறம் பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டது. அடுத்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நீங்க நல்லா பாத்துக்கணுங்க. கருப்பு பணத்திற்கு எதிராக என்னங்க சொல்லியிருக்காங்க? கருப்பு பணத்திற்கு எதிராக சட்ட ரீதியான கூட்டமைப்பு. பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் 2002, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம், ஊழல் தடுப்பு சட்டம் 1988, வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா இது வந்து 2015, பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் 1988, இது வந்து 2016ல திருத்தம் செய்யப்பட்டிருக்குங்க. அடுத்து ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம், இது வந்து 2016. அப்ப இந்த சட்டங்கள்லாம் பாத்துக்கணும். அவ்வளவுதாங்க. இந்த பாடம் முடிஞ்சு ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். மீள் பார்வையில ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் பாத்துக்கலாங்க. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜீனோவில இருந்து பெறப்பட்டது. அவ்வளவுதாங்க. நீங்க இனி இந்த புக் பேக் எல்லாம் வந்துட்டு நீங்க நம்ம படிச்சதை வச்சு நீங்களே அழகாக போற்ற முடியும். சரிங்களா? சரிங்களா? நல்லா படிங்க. இப்போ இந்த வாரத்துக்கு உண்டானதுல நம்ம வந்து அடுத்து 9thல இருக்கக்கூடிய லெசன் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களாங்க? ஓகேங்க. பாய்ங்க. நன்றி, வணக்கம்லாம். நல்லா படிங்க.